வணக்கம் மக்களே, திமுகவோட 2021 தேர்தல் வாக்குறுதிகளோட ரிவ்யூ தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில முதல் 100 அறிக்கைகள்ல என்ன முடிச்சிருக்காங்க, என்ன முடிக்கல அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்துட்டோம். அது நீங்க பார்க்காம இருந்தா அந்த வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு அறிக்கையும் நிதானமா பொறுமையா லிசன் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம இந்த 505 அறிக்கையும் படிச்சிருக்க மாட்டோம். இப்போ இந்த சீரியஸ் ஆஃப் வீடியோஸ் ஃபுல்லா பாத்தீங்கன்னா என்னென்ன அறிக்கையெல்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் அவங்க கொடுக்க போற அறிக்கைகளுக்கு நாம தான் கண்டென்ட் கொடுக்க போறோம். அதாவது நாம 234 தொகுதிகள் இருக்க பிரச்சனைகளை லிஸ்ட் அவுட் பண்ண போறோம் அடுத்த செட் ஆஃப் வீடியோஸ்ல. ஸோ அந்த பிரச்சனைகள் உங்க தொகுதிகள்ல ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த செட் ஆஃப் வீடியோஸ் வர போறதுல வந்து நம்ம அதை பத்தி பேசிடலாம். இப்போ நாம அடுத்த செட் ஆஃப் அறிக்கைகள் என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 101ல இருந்து 150 வரைக்கும் இந்த வீடியோல நம்ம அந்த அறிக்கைகளை பார்க்கலாம். அதுல எவ்வளவு முடிக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் முடிக்கப்படவில்லை, இதெல்லாம் நிலுவையில் இருக்கு இப்படிங்கிற 3 கேட்டகரியா பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். சோ அந்த வரிசையில அடுத்த அறிக்கைகளை பார்த்துடலாமா?
101வது அறிக்கை. அந்த அறிக்கை என்னங்கிறத அடுத்ததா பார்ப்போம். அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பெரியார் வைகை பிரதான பாசன கால்வாயிலிருந்து சாத்தையாறு அணைக்கு புதிய கால்வாய் அமைத்து சாத்தையாறு அணையுடைய அணைக்கட்டு பகுதியை அதிகரிப்பதோடு விவசாயத்துக்கு போதுமான தண்ணீர் விநியோகம் செய்வது உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரிலேட்டடா எந்த ஒரு திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இதை வற்புறுத்தி நிறைய மனுக்கள் வந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. ஸோ அந்த மனுக்கள் தான் அதிகமா, கோரிக்கைகள் தான் அதிகமா இருக்கே தவிர இதுக்கான எந்த ஒரு திட்டமும் நடக்கல அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. இதுக்கான திட்டங்கள் ஏதாவது செயல்படுது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. பட் இது நடக்கப்படவில்லை அப்படிங்கிறதுனால 101 இந்த 101வது அறிக்கை அப்படிங்கிறது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம போட்டுடலாம். அடுத்ததா அறிக்கை 102 என்னன்னு பாத்தீங்கன்னா, பேச்சிப்பாறை அணை தூர்வாரப்பட்டு சீரமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த மாதிரி அணைகளை வந்து யாராவது தூர்வாருவாங்களா அப்படிங்கிற மாதிரி நீர்வளத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. அணைகளை தூர்வாரலாம் முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்புறம் எதுக்கு இந்த 102வது அறிக்கைன்னு தெரியல. சோ இந்த அறிக்கை முடிக்கப்படாத லிஸ்ட்ல நம்ம சேர்த்தலாம். 102வது அறிக்கை முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்தபடியா 103 அறிக்கை 103 என்னன்னு பாத்தீங்கன்னா, நொய்யல் ஆறு சீர்படுத்தப்பட்டு பவானி நொய்யாறு அமராவதி ஆறு இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இந்த திட்டம் செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில சேர்த்துருவோம். அதாவது 103 தொடர்ந்து இந்த 3 அறிக்கைகளுமே செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில தான் சேருது. அடுத்தபடியா அறிக்கை 104 என்னன்னு பாத்தீங்கன்னா, வரதமா நதி, சண்முகா நதி, அமராவதி நதி ஆகிய ஆறுகளில் உபரி நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுத்து ஒட்டன்சத்திரம், தொப்பம்பட்டி பகுதிகளுக்கு கால்வாய் அமைத்து விவசாயிகளுக்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கால்வாய் அமைக்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த கால்வாய் அமைக்கப்படணுன்ற கோரிக்கைகள் இருக்கு. ஸோ இந்த கால்வாய் அமைக்கப்படவில்லை. ஸோ அதனால அறிக்கை 104 முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்துடலாம். அதுக்கு அடுத்தது அறிக்கை 105. இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தின் வறட்சியான கிழக்கு பகுதிகள் பாசன வசதி பெற தெற்காறு குண்டாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெற்காறு குண்டாறு இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்படவில்லை அப்படின்ட்டு தான் சொல்லப்படுது. ஸோ அதனால இதுவும் முடிக்கப்படாத லிஸ்ட்ல தான் சேர்க்கப்படுது. ஸோ 105வது அறிக்கையும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்துடலாம்.
அடுத்ததா அறிக்கை 106. 106ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, சேலம் மேச்சேரி நீரேற்று திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஆனா இந்த திட்டம் ஆரம்பிச்சது வந்து எடப்பாடியார் அவர்களே ஆரம்பிச்சிட்டாங்க 2019ல. ஸோ அதை வந்து நிறைவேற்றப்படும், முடிக்கப்படும் தான் இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அது முடிக்கப்பட்டது. சரபங்கா நீரேற்று திட்டம் அப்படிங்கிறதா இந்த திட்டத்துக்கு. ஸோ இது 2021ல திறக்கப்பட்டது. ஸோ அதனால அறிக்கை 106 நிறைவேற்றப்பட்டது, அதாவது முடிக்கப்பட்ட லிஸ்ட்ல சேர்த்துடலாம். அடுத்ததா அறிக்கை 107 என்னன்னு பாத்தீங்கன்னா, குளத்தூர் தோணிமடுவு திட்டம். அது 4 மலைகளிலிருந்து வரக்கூடிய நீரை தடுப்பணை கட்டி தேக்கி வைத்து விவசாயத்திற்கு பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆய்வுகள்லாம் மேற்கொண்டுட்டாங்க. அந்த ஆய்வுகளுக்கான செலவுகள்லாம் பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் இந்த திட்டம் பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படிங்கிறதுனால ஸோ 107வது திட்டம் இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் இருக்கு. ஸோ அறிக்கை 107 முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். அடுத்தபடியா அடுத்த அறிக்கை 108 என்னன்னு பாத்தீங்கன்னா, சேலம் சாணார்பட்டி மூலக்காடு சாம்பல் நீரேற்று திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ப அந்த திட்டம் ஆல்ரெடி தொடங்கப்பட்டது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கான எந்த ஒரு தகவலும் இல்லை. இந்த திட்டம் ஒருவேளை சரபங்கா நீரேற்று திட்டத்தில் சேர்ந்ததா அப்படிங்கிறதும் தெரியல. அதனால இந்த திட்டத்தை பத்தின கன்ஃபியூஷன் இருக்கு. ஸோ அதனால அதை மூணாவது கேட்டகரியில சேர்த்துடலாம். ஒருவேளை இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அந்த திட்டத்தை பத்தின விஷயங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் நிறைவேற்றப்பட்டதுங்கிற விஷயத்துல சேர்த்துருவோம். இப்போதைக்கு அறிக்கை 108 வந்து மூணாவது கேட்டகரியில, அதாவது முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற கேட்டகரியில, நிலுவையில் இருக்கிற கேட்டகரியில தான் வைக்கிறோம். ஸோ 108 மூணாவது கேட்டகரியை சேர்ந்துரும். அடுத்ததா அறிக்கை எண் 109. 109வது அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுக்கு முன்னாடியே அதிமுக ஆட்சியிலே அதை நிறைவேற்றத்துக்கான வேலைகள் ஏற்பாடுகள் நடந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இப்போ இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விவசாயிகள் பாராட்டு விழா அப்படின்னு எடப்பாடியாருக்கு பாராட்டு விழா வச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். ஸோ இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் சொன்னது நிறைவேற்றப்பட்டது. ஸோ அதனால 109 அறிக்கை 109 வந்து நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம். அடுத்த அறிக்கை 110. இந்த 110 அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில இருக்கிற பல ஏரிகளை இணைக்கிறதுக்காக ஒரு கால்வாய் வெட்டப்படும், அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சோ இந்த கால்வாய் வெட்டப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அண்ட் then கிட்டத்தட்ட அந்த கால்வாய் ஒர்க் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும் நிலையில் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த அறிக்கை 110 நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம கொண்டு போயிடலாம். அடுத்த அறிக்கை 111. இந்த அறிக்கை என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடலூரில் வெள்ள பாதுகாப்புக்கு அரிவாள் மூக்கு வடிகால் திட்டம் அப்படிங்கிறத நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அரிவாள் மூக்கு வடிகால் திட்டம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கடல் நீர் உள்ள வராமையும், அதாவது ஊருக்குள்ள வராம இருக்கிறதுக்கும், அதே சமயத்துல அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்படுற காலத்துல இங்க இருந்து கடலுக்குள்ள தண்ணி போறதுக்காக இந்த திட்டத்தை செயல்படுத்துறது. அதாவது வெள்ளப்பெருக்கு காலத்துல இங்க இருக்கிற தண்ணியை கடலுக்குள்ள சேர்த்துறதும், அண்ட் then அதுக்கப்புறம் வெயில் காலத்துல அதர் காலத்துல கடல் தண்ணி உள்ள வராம இருக்கிறதுக்கும் ஒரு திட்டம் நிறைவேற்றுறது தான் இந்த அரிவாள் மூக்கு வடிகால் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த அரிவாள் மூக்கு வடிகால் திட்டத்துக்கு வந்து 80 கோடிக்கு மேல நிதி அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டிருக்கு. சோ அதனால இதை வந்து முடிக்கப்பட்ட கேட்டகரியில நம்ம கொண்டு போயிடலாம். ஏன்னா 111வது அறிக்கை அப்படிங்கிறது முடிக்கிறதுக்காக நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது செயல்பட்டதுனால கண்டிப்பா அது முடிக்கப்படும் அப்படிங்கிறதுனால 111வது அறிக்கை முடிக்கப்பட்ட கேட்டகரியில கொண்டு போயிடலாம். அடுத்த அறிக்கை 112. இந்த 112வது அறிக்கையில் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சேது சமுத்திர திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சேது சமுத்திர திட்டம் அப்படிங்கிறது காமராசர், அண்ணா, கலைஞர் காலத்துல போராடி கொண்டு வந்த திட்டம். இதுக்கான பணம் அப்படிங்கிறது, நிதி அப்படிங்கறத ஒதுக்கி திட்டத்தை கணிசமா முடிச்சதுக்கு அப்புறமும் இன்னும் அதை செயல்படுத்த முடியல. ஏன்னா பல சிக்கல்களை சந்திச்சு வந்துட்டு இருக்கு. அந்த சிக்கல்களை சரி செய்து இந்த திட்டத்தை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த சிக்கல்களை சரி செய்து இன்னும் திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. அந்த சேம் டைம் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. பட் இது நிறைவேற்றப்படலை. சோ ஒருவேளை நிறைவேற்றப்படுமா நிறைவேற்றப்படாதான்ற கன்ஃபியூஷன்ல இருக்கு. இந்த 5 ஆண்டு முடியறதுக்குள்ள நிறைவேற்றப்படும் நிறைவேற்றப்படாது அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்து தான் நம்ம இது முடிக்கப்பட்டதா முடிக்கப்படவில்லையா அப்படிங்கறத முடிவு எடுக்க முடியும். அந்த வகையில இதை முடிக்கிறதுக்கான முயற்சிகள் தான் எடுக்கப்பட்டு இருக்கிறதுனால இதை மூணாவது கேட்டகரியில நம்ம கொண்டு போயிடலாம். சோ 112 அறிக்கை 112 வந்து மூணாவது கேட்டகரியில கொண்டு போய் சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை 113. இந்த அறிக்கை பார்த்த உடனே இதை முடிக்க முடியுமா முடிக்க முடியாதான்றதை நீங்க சொல்லிடலாம். ஏன்னா கச்சத்தீவு மீட்பு, மீண்டும் கச்சத்தீவை மீட்க முயற்சிகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கை சொல்லியிருக்கவே தேவையில்லை. ஏன்னா இதை நிறைவேற்றப்பட போறதே இல்லை. பல வருஷமா இந்த ஒரே ஒரு அறிக்கையை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க எல்லா கட்சிகளும். எந்த கட்சிகளும் மீட்ட பாடில்லை. ஏன்னா அதை மீட்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையும் நிலவுகிறது. சோ அதனால என்னன்னா இந்த 113வது அறிக்கை திமுக கொடுத்திருக்கவே தேவையில்லை. கொடுத்திருந்தாலும் அது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் போக போகுது. சோ இதுக்கான முயற்சிகள் என்ன மேற்கொள்ளப்பட்டாலும் இது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். சோ அறிக்கை 113 முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்தரலாம். அடுத்த அறிக்கை 114 என்னன்னு பாத்தீங்கன்னா மீனவர் நலன் பத்தியது. மீனவர் சமுதாயம் பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மீனவ சமுதாயத்தை கடல்சார் பழங்குடியின மக்கள் என்ற பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கும் பழங்குடியினருக்குள்ள அனைத்து சலுகைகளும் மீனவர்கள் பெறுவதற்கு திமுக முயற்சி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க மீனவர்கள் வந்து பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கப்படும் சொன்னாங்க. ஆனா சேர்க்கப்படவில்லை. அதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படுதா என்னன்னு தெரியல. ஆனா இது சேர்க்கப்படவில்லை. கோரிக்கைகள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் உள்ளதனால இந்த 114வது அறிக்கை முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம கொண்டு போய் போட்டுடலாம். சோ ஒருவேளை சேர்க்கப்படும் அப்படின்னு ஃபியூச்சர்ல சேர்த்தா அதை திரும்ப முடிக்கப்பட்ட லிஸ்ட்ல நம்ம கொண்டு வந்துக்கலாம். பட் ஆஸ் ஆஃப் now இது இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல தான் இருக்கு. அடுத்ததான் அறிக்கை 115 என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் தொடர்ந்து வருஷா வருஷம் நடந்துகிட்டு இருக்க அறிக்கை தான். அதாவது எத்தனை ஆட்சி வந்தாலும் இந்த அறிக்கையை தொடர்ந்து விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதாவது தமிழக மீனவர்கள் இலங்கை ராணுவத்தால் தாக்கப்படுவதை கண்டிக்கிறோம், இந்த விஷயத்திலிருந்து நிரந்தர தீர்வுக்கான மத்திய அரசை வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் அப்படிங்கிறது எல்லா ஆட்சியிலையும் அறிக்கையிலையும் சொல்றதுதான். சோ இதை சொல்லியிருக்காங்க, ஆனா இதை செய்ய மாட்டாங்க, செய்யல அப்படிங்கிற கேட்டகரி தான். பட் வலியுறுத்துறோம் வற்புறுத்துறோம் அப்படிங்கிறது சொல்றதுனால இதை அந்த கேட்டகரி மூணாவது கேட்டகரியில சொல்லிடலாம். இது வலியுறுத்தப்படுகிறதா வற்புறுத்தப்படுகிறதான்னு தெரியல. ஆனா இந்த 115வது அறிக்கை நாம வலியுறுத்தப்படுகிறது அப்படிங்கிற கேட்டகரியில சேர்த்துடலாம். பட் எப்பதான் இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு சரியான தீர்வு யார் ஆட்சிக்கு வந்தாதான் கிடைக்கும் அப்படிங்கிறதும் தெரியாத நிலைமை தான் நிலவுது. அடுத்ததா அறிக்கை 116 என்னன்னு பாத்தீங்கன்னா கடலோர வாழும் மீனவர்களுக்கு வீடுகள் கட்டித் தருவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2 லட்சம் வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 25 ஆண்டுகளுக்கு முன்பு குடிசை மாற்று வாரியத்தால் கட்டித்தரப்பட்ட வீடுகள் சேதமடைந்திருக்கிறதுனால அந்த வீடை திரும்பவும் வந்து மீனவர் வீட்டு வசதி வாரியத்தால் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது படிப்படியா நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லலாம். மீனவர்களுக்கு 2 லட்சம் புது வீடுகள் படிப்படியா செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஏரியா வைஸ், அதாவது முன்னாடி ஆய்வு பண்ணி அந்த இடத்துல வீடு கட்டுறது அப்படிங்கிறது தொடர்ந்து நடைபெற்று வர்றதா தகவல்கள் இருக்கு. ஸோ அதனால இதை முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம். மொத்தமா முடிக்கப்பட்டது அப்படின்னு இல்லை, இதற்கான செயல்பாடுகளை தொடங்கிவிட்டார்கள் என்றால் கண்டிப்பா அது தொடர்ந்து செய்வாங்க அப்படிங்கிறதுனால இது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம கொண்டு போயிடலாம். ஸோ 116 முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை 117 என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள அனைத்து கடலோர உள்நாட்டு மீனவர்களின் நலன் பாதுகாத்திட தேசிய மீனவ நல ஆணையம் அமைத்திட வேண்டும் என்று தொடர்ந்து திமுக மத்திய அரசை வலியுறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேசிய மீனவர் நல ஆணையம் அமைப்போம் அப்படின்னு இந்தியா பிளாக் சொல்லியிருந்தாங்க. இப்போ 2024 தேர்தல் அப்போ இதை கண்டிப்பா நாங்க ஆட்சிக்கு வந்தா அமைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க ஆட்சிக்கு வராதனால இப்போ மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள தான் போகணும். ஸோ இப்போ இவங்க முன்னாடி சொன்ன மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படிங்கிறதையே கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ இதை 117 அப்படிங்கிறத வலியுறுத்துவோங்கிற அந்த மூணாவது கேட்டகரியில நம்ம சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை 118 என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆழ்கடல் மீன்பிடி கொள்கையை உருவாக்குவதற்காக அமைக்கப்பட்ட மீனா குமாரி குழுவின் பரிந்துரைகள் இந்திய மீனவர்களின் நலனுக்கு எதிராக அமைந்திருப்பதால் அந்த அறிக்கையை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று திமுக வலியுறுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து திரும்ப பெறுவோம் அப்படிங்கறத 2024 தேர்தல் அப்போ சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்தியா பிளாக் வெற்றி பெற்றிருந்தா. பட் இப்போ திரும்பவும் இது வலியுறுத்துவோம் அப்படிங்கிற கேட்டகரியில தான் வரப்போகுது. ஸோ 118 அறிக்கை 118 வலியுறுத்துவோங்கிற அந்த மூணாவது கேட்டகரியில சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை 119 என்னன்னு பாத்தீங்கன்னா, நடுக்கடலில் உயிரிழக்கும் மீனவர்களின் குடும்பங்கள் இறப்பு சான்றிதழ் பெறுவதற்கு 7 ஆண்டுகள் காத்திருக்கும் அவல நிலையை போக்கி மீனவர் சங்கங்களின் பிரமாண வாக்குமூலத்தின் அடிப்படையில் இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட ஆவணம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி எந்த ஒரு விஷயமும் செய்யல, இது நிறைவேற்றப்படவில்லை. அது 3 மாதத்துக்குள் கொடுக்கணும் அப்படின்னு மத்திய அரசை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அதாவது 3 மாதத்துக்குள்ள அவங்களுக்கு இறப்பு சான்றிதழ் அப்படிங்கிறது கொடுக்கப்படணும்னு வலியுறுத்திட்டு இருக்காங்க. பட் இது நிறைவேற்றப்படவில்லை. அதாவது 119 அறிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிறது கேட்டகரியில கொண்டு போயிடலாம். பட் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். அடுத்த அறிக்கை 120 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீனவர்களின் குறைகளை தீர்ப்பதற்காக மீன்வளத்துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை குறை தீர்ப்பு கூட்டம் நடத்த ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி குறை தீர்ப்பு கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. நாகர்கோயில்ல கலெக்டர் அவர்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட நடத்திக்கிட்டு இருக்காங்க. சோ இதனால என்னன்னா இந்த கோரிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இவங்க சொன்ன மாதிரி அதாவது மீனவர்களின் குறைகளை கேட்பதற்கு இந்த மாதிரியான கூட்டங்கள் நடைபெறுகிறது. மற்ற மாவட்டங்களிலும் மற்ற பிளேஸ்களிலும் மாதம் ஒருக்கா நடக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் எழுந்துள்ளது. சோ இந்த 120வது அறிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம கொண்டு போயிடலாம். ஏன்னா இது நிறைவேற்றப்பட்டு கொண்டு இருக்கிறதுனால. அடுத்தது அறிக்கை 121 என்னன்னு பாத்தீங்கன்னா, உயர்கல்வியை பரவலாக்கும் நோக்கிலும் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிடும் நோக்கிலும் புதிய மீன்வள கல்லூரிகள், கடல்சார் கல்லூரிகள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுசா இந்த மீன்வள கல்லூரிகளோ கடல்சார் கல்லூரிகளோ உருவாக்கப்படவில்லை அப்படிங்கிறதான் தகவல் இருக்கு. சோ இந்த அறிக்கை நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள கொண்டு போயிடலாம். அடுத்த அறிக்கை 122 என்னன்னு பாத்தீங்கன்னா, மீனவர் பகுதிகளில் புதிய பள்ளிக்கூடங்கள் தொடங்கப்படும். மேலும் ஏற்கனவே உள்ள மணப்பாடு, ஆலந்தலை, கல்லாமொழி போன்ற மீனவ பகுதிகளில் தொடங்கப்பட்ட ஆரம்ப மற்றும் நடுநிலை பள்ளிகள் தரம் உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிதா எந்த ஒரு பள்ளியும் தொடங்கப்படவில்லை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு இருக்கு. அந்த புது பள்ளிகள் தொடங்கப்பட வேண்டும்ன்ற கோரிக்கைகள் இருக்கு. ஒருவேளை அந்த மாதிரி தொடங்கப்பட்டிருந்தால் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த 122வது அறிக்கை நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில தான் நம்ம கொண்டு போய் வைக்க போறோம். ஏன்னா இதை நிறைவேற்றப்படணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் நிறைய இருக்கு. அதனால அரசு 122வது அறிக்கையை துரிதமாக நிறைவேற்றுவதற்கு ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோளும்.
அடுத்து அறிக்கை 123 என்னன்னு பாத்தீங்கன்னா, மழைக்காலம் மற்றும் மீன்பிடி தடைக்கால நிவாரணம் ரூபாய் 8000 உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மீன்பிடி தடைக்கால நிவாரணத் தொகையாக தற்போது வழங்கப்படும் 5000 ரூபாய் என்பது 8000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். மேலும் மழைக்கால நிவாரணமாக மீனவர்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை ரூபாய் 5000 என்பது 6000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சொன்னது வந்து 2024 வரைக்கும் நிறைவேற்றப்படல, 2024 அதை நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதாவது உயர்த்தி வழங்கப்படுது. அவங்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அப்படிங்கிறது ஒரு 61 நாள் இருக்கும். அந்த தடை காலத்துக்கான மணி அப்படிங்கிறதும் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல அவங்களுக்கு நிவாரண உதவி அப்படிங்கிறதும் உயர்த்தி கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால அறிக்கை 123 நிறைவேற்றப்பட்டுள்ளது. பட் அது நிறைவேற்றப்பட்டது 2024. ஸோ லேட்டா தான் நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். ஸோ இதை நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம கொண்டு போயிடலாம். அடுத்தது அறிக்கை 124 என்னன்னு பாத்தீங்கன்னா, விசைப்படகிற்கு வழங்கப்படும் மானிய விலை டீசல் 1800 லிட்டர் என்பது 2000 லிட்டராக உயர்த்தி வழங்கப்படும். இதே போல் கட்டுமரம், நாட்டுப்படகு, ஃபயர் படகு இவற்றிற்கு தற்போது வழங்கப்படும் எரிபொருள் அளவு 300 லிட்டர் என்பது 400 லிட்டராக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது மாதாந்திர லிட்டர் அப்படிங்கிறது வருஷத்துக்கு எவ்வளவு தராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ உயர்த்திருக்காங்க. பட் அவங்க சொன்ன அளவுக்கு உயர்த்தல. 1800 லிட்டர்ல இருந்து 2000 லிட்டராக உயர்த்துவோம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா கொடுக்கப்படுறது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1800ல இருந்து 1900 லிட்டராக கொடுக்குறாங்க. அதாவது வருஷத்துக்குன்னு பாத்தீங்கன்னா 18,000 லிட்டர்ல இருந்து 19,000 லிட்டரா மாத்திருக்காங்க. 10 மாசம் மட்டும்தான் இந்த மானிய விலை டீசல் தருவாங்க. ஏன்னா 2 மாசம் அப்படிங்கிறது வந்து மீன்பிடி தடை காலத்துல வந்துடுறதுனால ஒரு வருஷத்துக்கு 18,000 லிட்டர்ல இருந்து 19,000 லிட்டரா மாத்திருக்காங்க. அதே போல இந்த நாட்டு படகு இதுக்கெல்லாம் வந்து 4000 லிட்டர்ல இருந்து இப்போ 4400 லிட்டரா மாத்திருக்காங்க. பட் சொன்னதுல பாதி பண்ணிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சோ அதனால இந்த 124வது அறிக்கை முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்திடலாம். அடுத்தது அறிக்கை 125, மீனவர்களுக்கு தேவையான படகு, வலை, கட்டுமரம், தேடு விளக்கு ஆகியன மீனவர் கூட்டுறவு சங்கங்கள் மூலம் வாங்கிட மானியத்துடன் கூடிய கடன் வழங்கப்படும். உள்நாட்டு மீனவர்கள் பரிசல் மற்றும் வலைகள் வாங்குவதற்கு 50% மானியம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த 50% மானியம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அதனால 125வது அறிக்கை முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்திடலாம். அடுத்தது அறிக்கை 126, மீன்வளத்துறை சார்பில் தேவைப்படும் இடங்களில் படகுகளை மீட்டெடுக்க தேவையான டிராக்டர்களை குறைந்த வாடகையில் மீனவர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல அரசு வந்து அவங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுது அப்படிங்கிறதே சொல்லலாம். சோ அதனால இந்த அறிக்கையும் செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்திடலாம். அடுத்த அறிக்கை 127, முந்தைய திமுக ஆட்சி காலத்தில் FRP IB கட்டுமரம் போன்ற படகுகளில் மீன் பிடிப்பவர்களுக்கு மானிய விலையில் முன்பு வழங்கப்பட்ட ஐஸ் பெட்டிகள் மீண்டும் வழங்கப்படும். அதே போல் மீன் வியாபாரம் செய்யும் பெண்களுக்கும் ஐஸ் பெட்டிகள் வழங்கப்படும். சோ இது முந்தைய திமுக ஆட்சி காலத்துல வந்த திட்டம் அப்படிங்கிறதுனால அந்த திட்டத்தை திரும்ப செயல்படுத்துறாங்க. சோ இது வழங்கப்படுகிறது அப்படிங்கறது நம்ம எடுத்துக்கலாம். சோ இந்த அறிக்கை 127ங்கிற அறிக்கை முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை 128 என்னன்னு பாத்தீங்கன்னா, படகுகளில் இன்ஜின்களை பயன்படுத்தும் மீனவர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் 20% மானியம் உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. இப்போ எவ்வளவு மானியம் இன்ஜின்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 25% வரை மானியம் அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. சோ இந்த 128வது அறிக்கை அப்படிங்கிறது முடிக்கப்பட்ட லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை 129 என்னன்னு பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கடல் அமைப்பின் காரணமாக மீனவர்கள் பயன்படுத்தி வரும் வெளிநாட்டு வெளிப்பொருத்தும் இயந்திரங்கள் ஆண்டுக்கு 750 வீதம் இறக்குமதி செய்யப்பட்டு தேவையான பகுதிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி அவுட்போர்ட் மோட்டார்ஸ் அப்படிங்கிறது 750 அளவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு தேவையான இடத்துக்கு கொடுக்கப்படுதா அப்படிங்கிற தகவல் இல்லை. அதாவது இதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. பட் இதுக்கான தகவல் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த 129வது அறிக்கையை நம்ம மூணாவது கேட்டகரியில கொண்டு போய் வச்சிடலாம். இதுக்கான முயற்சிகள் எடுக்கப்படுகிறது, வலியுறுத்தப்படுகிறது அப்படின்ற கேட்டகரியிலேயே இந்த 129வது அறிக்கையை நம்ம கொண்டு போய் வச்சிடலாம். அடுத்ததா அறிக்கை 130 என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து மீனவ கிராமங்களுக்கும் மீன் உலர்த்தும் தளம் அமைத்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்து கிராமங்களுக்கும் அமைத்து தரப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே சமயத்துல தேவைக்கேற்ப இதை செய்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. சோ அதனால இது தேவைக்கேற்ப செய்து கொடுக்கப்படுறதுனால இந்த 130வது அறிக்கையை செய்து கொடுக்கப்படுகிறது, அதாவது முடிக்கப்படுகிறது அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். எனவே 600+ ஃபிஷிங் வில்லேஜஸ் இருக்கு. அத்தனைக்கும் இவங்க செயல்படுத்துறதுக்கு படிப்படியா தான் செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால சோ இதை முடிக்கப்பட்ட கேட்டகரியில நம்ம சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை 131 என்னன்னு பாத்தீங்கன்னா, மீன் பிடிக்க சென்று காணாமல் போன மீனவர் ஒருவரின் குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு 250 ரூபாய் வீதம் நிதியுதவி 2 ஆண்டுகளுக்கு வழங்குவது போல் தோணியில் சென்று கடலில் காணாமல் போன மீனவர் குடும்பங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த இடத்துல இவங்க சொன்னது போல அவங்களுக்கும் நிதி உதவி அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. சோ 131வது அறிக்கை அப்படிங்கிறது செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை 132 என்னன்னு பாத்தீங்கன்னா, தேவைப்படுகின்ற கடற்கரையோர மீனவ கிராமங்களில் கடல் அரிப்பினை தடுக்க தூண்டில் வளைவு தடுப்பு சுவர் அமைத்து தரப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த தூண்டில் வளைவு தடுப்பு சுவர் அப்படிங்கிறது அமைத்து தரப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இருக்கு. அதாவது சில இடங்கள்ல பல கோரிக்கைகளுக்கு அப்புறம் நிறைவேற்றப்படுது அப்படின்னும், சில இடங்கள்ல பல முறை போராட்டங்கள் கோரிக்கைகள் பண்ணாலுமே இது நிறைவேற்றப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. சோ அதனால இந்த 132வது அறிக்கையை உடனடியா செயல்படுத்தணும் கவர்மெண்ட் அப்படிங்கிறது நம்மளோட கோரிக்கை. அந்த 132வது அறிக்கை செயல்படுத்தப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல நம்ம தூக்கி போடலாம். அடுத்தது அறிக்கை 133, தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்களில் மீன்பிடி தொழில் வளர்ச்சிக்கு தேவையான மீன்பிடி துறைமுகங்களும் குளிர்பதன சேமிப்பு கிடங்குகளும் தேவையான பகுதிகளில் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து கோரிக்கைகளின் பேரில் நிறைவேற்றிக்கிட்டு வர்றதுனால 133வது அறிக்கை அப்படிங்கிறது நடைபெறுகிறது அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம கொண்டு போயிடலாம். அடுத்தது அறிக்கை 134, தமிழகத்தில் உள்ள அனைத்து மீன்பிடி துறைமுகங்களும் மறுசீரமைப்பு செய்யப்படும். காசிமேடு, அக்கரைப்பேட்டை, ராமேஸ்வரம் மற்றும் தொண்டில் உள்ள மீன்பிடி துறைமுகங்கள் நவீன வசதிகளுடன் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்தை மத்திய மற்றும் மாநில அரசு சேர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. 100 கோடிக்கு பக்கமா நிதி ஒதுக்கி இதற்கான செயல்பாடுகள் நடக்குது. அதாவது சீரமைப்பு மற்றும் விரிவுபடுத்தும் வேலை நடைபெறுகிறது அப்படிங்கிறதுனால இந்த 134வது அறிக்கை செயல்படுத்தப்படுகிறது அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம சேர்த்தலாம். பட் சீரமைப்பு விரிவுபடுத்தல் அப்படிங்கிறது சொல்லப்பட்ட எல்லா இடங்களிலும் நிறைவேற்றப்படவில்லை என்றாலும் படிப்படியாக நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறதுனால 134வது அறிக்கை முடிக்கப்படுகிறது அப்படிங்கிற லிஸ்ட்லயே நம்ம சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை 135 என்னன்னு பாத்தீங்கன்னா, குளச்சலில் மீன்பிடி படகு தொழிற்சாலை தொடங்க உரிய முயற்சிகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எந்த முயற்சிகளும் எடுக்கப்பட்டதாக வந்து தகவல் இல்லை. இது முயற்சிகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற மூணாவது கேட்டகரியில் நம்ம கொண்டு போய் சேர்த்துடலாம். 135வது அறிக்கை முயற்சிகள் எடுக்கப்படும் அப்படிங்கிற கேட்டகரியில சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை 136 என்னன்னு பாத்தீங்கன்னா, சுற்றுச்சூழல் மாறுபாட்டால் சுனாமி, புயல் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க போறவங்க திசை தெரியாமல் தடுமாறுறாங்க. அதனால அங்கேயே உயிரிழக்க நேர்படுகிறது. இது மட்டும் இல்லாம வேற மாநிலத்தை போய் சேர்ந்துடுறாங்க. அந்த மாதிரி அந்த மாநிலத்துக்கு போனாலும் அவங்க விரட்டி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து மீட்டெடுக்கிறதுக்காக கரையோரத்துல உயர் கோபுரங்கள் அமைத்து தங்கு தடையின்றி தொலைத்தொடர்பு அப்படிங்கிறது உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கான வழிவகைகள் கவர்மெண்ட் செய்யறாங்க. மத்திய அரசோட உதவியோட இந்த விஷயங்களை செஞ்சு வர்றதுனால இந்த அறிக்கை 136 அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் கேட்டகரியில சேர்த்தலாம். அதாவது முடிக்கப்படுகிறது அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை 137 என்னன்னு பாத்தீங்கன்னா நெசவாளர் நலன் குறித்தது. அதாவது திமுக ஆட்சி காலத்தில் காஞ்சிபுரத்தில் அறிவிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா பட்டு பூங்கா மீண்டும் தொடங்கப்பட்டு 25,000 நெசவாளர்கள் பயன்பெறத்தக்க வகையில் செயல்பட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறது சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல பேரறிஞர் அண்ணா பட்டு பூங்கா அப்படிங்கிறது வந்து திரும்ப வந்து திறக்கப்பட்டது அப்படிங்கிறது உண்மை. அதுல வந்து 25,000 நெசவாளர்கள் பயன்பெறாங்களா அப்படிங்கிறதுல டவுட் இருக்கு. பட் எனிவே இது அவங்க சொன்ன மாதிரி அண்ணா பட்டு பூங்கா அப்படிங்கிறது தொடங்கப்பட்டதுனால இந்த அறிக்கை 137 முடிக்கப்பட்ட லிஸ்ட்ல நம்ம சேர்த்துடலாம். அடுத்தது அறிக்கை 138 என்னன்னு பாத்தீங்கன்னா நெசவாளர்களுக்கு என்றே தனியாக கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும், நெசவாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த விஷயம் பண்ணவில்லை. அதாவது நெசவாளர்களுக்கு கூட்டுறவு வங்கி அமைக்கப்படவில்லை, அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வேணா எழுந்துகிட்டு இருக்கு. சோ அதனால 138 அப்படிங்கிறது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்துலாம். சோ கவர்மெண்ட் பார்த்து இதை முடிக்க முயற்சி செய்யணும். ஏன்னா பல கோரிக்கைகள் எழுந்துகிட்டே இருக்கனால இதை கவர்மெண்ட் முடிக்க முயற்சிகள் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுகோள். ஓகே, அடுத்த அறிக்கை 139 என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களுக்கு அரசு வழங்குவதற்கு தேவையான இலவச வேட்டி சேலைகளை நெய்வதில் தமிழக கைத்தறி நெசவாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். அதுபோல் பள்ளி சீருடைக்கான துணிகள் உற்பத்தி தமிழக விசைத்தறி நெசவாளர்களிடம் மட்டுமே ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நடக்குது. அதாவது சேலை அப்படிங்கிறது முடிச்சதுக்கு அப்புறம் பள்ளி சீருடை அப்படிங்கிறது வந்து அந்த நெசவாளர்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறது உண்மை. சோ அதனால இந்த 139வது அறிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்படுகிறது. ஸ்கூலுக்கான பள்ளி சீருடை அப்படிங்கிறது 2.7 லட்சம் மீட்டர் அவளுக்கான துணி அப்படிங்கிறது வந்து நெசவாளர்களிடமிருந்து வாங்கப்படுது. ஃபுல்லா அவங்கள்ட்ட தான் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது வந்து சேலை மேக் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்தபடியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பள்ளி சீருடைகளுக்கான ஒர்க்கை அவங்கள்ட்ட கொடுத்து வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். சோ இந்த 139வது அறிக்கை அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம சேர்த்தலாம். அடுத்தது அறிக்கை 140 என்னன்னு பாத்தீங்கன்னா நெசவாளர்களுக்கு தடையின்றி நூல் கிடைக்க அரசே கொள்முதல் நிலையங்கள் அமைத்து நெசவாளர்கள் சங்கங்களுக்கு நூல் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி சங்கங்கள் அமைத்து நெசவாளர்களுக்கு நூல்கள் வழங்கப்படவில்லை, நூல் தட்டுப்பாடு அப்படிங்கிறது நிலவுகிறது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற இன்ஃபர்மேஷன். சோ 140வது அறிக்கை அப்படிங்கிறத இன்னும் நிறைவேற்றல அப்படிங்கிற கேட்டகரியில தான் நம்ம கொண்டு போய் வைக்கணும். ஏன்னா நூல் தட்டுப்பாடு அடிக்கடி இருக்கிறதுனால இந்த மாதிரி அவங்க சொன்ன மாதிரி அரசே கொள்முதல் நிலையங்கள் அமைத்து நெசவாளர் சங்கங்களுக்கு நூல் வழங்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோளும். சோ 140வது அறிக்கை முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை 141 என்னன்னு பாத்தீங்கன்னா கைத்தறி நெசவாளர்களுக்கு கூடுதல் பயன் கிடைக்கும் வகையில் கைத்தறிக்கென தற்போது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கும் துணி வகைகளின் பட்டியல் மறுசீரமைப்பு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ மறுசீரமைப்பு செஞ்சு 11 ரகங்கள் அப்படிங்கிறது வந்து கைத்தறிக்கு மட்டுமே கொடுக்குறாங்க. அதை விசைத்தறியில பண்ணா அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற திட்டமும் இருக்கு, அந்த சட்டமும் இருக்கிறதுனால 141 அப்படிங்கிறது கைத்தறி நெசவாளர்களுக்கு பயன் அளிக்கும் விதமா தான் இருக்கு. சோ 141வது அறிக்கையை வந்து அவங்க சொன்ன மாதிரி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம். அடுத்தது அறிக்கை 142 என்னன்னு பாத்தீங்கன்னா ஜவுளித்துறையை மேம்படுத்துவதற்கு தனியாக ஜவுளி ஆணையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஜவுளி ஆணையம் எதுவும் அமைக்கப்படவில்லை. ஜவுளி ஆணையம் அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ந்து எழுந்த வண்ணம் உள்ளது. சோ இது 142 அப்படிங்கிறது முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம கொண்டு போய் சேர்த்துடலாம். அடுத்த அறிக்கை 143 என்னன்னு பாத்தீங்கன்னா, பட்டு நூல் முறுக்காலை அமைக்க மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து செயல்படுத்தப்படுகிறது. அதாவது கடனுதவி வழங்கப்படுகிறது. பட்டு நூல் முறுக்காலை அமைக்கிறதுக்கு கடனுதவி மானியங்கள் மூலம் வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதுனால சோ இந்த 143வது அறிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம். அடுத்த அறிக்கை 144 என்னன்னு பாத்தீங்கன்னா, தேசிய கைத்தறி வளர்ச்சி கழகத்தின் மூலமாக பட்டு அல்லது பருத்தி நூல் கொள்முதல் செய்யப்படும் போது தரப்படும் மானிய தொகை 10% என்பது 15% உயர்த்தி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த மாதிரி சொன்ன மாதிரி 15% அப்படிங்கிற மானியம் வழங்கப்படுகிறது. சோ அதனால 144வது அறிக்கை அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம். அடுத்தது அறிக்கை 145 என்னன்னு பாத்தீங்கன்னா, கைத்தறி நெசவாளர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் இலவச மின்சாரம் 2 மாதத்திற்கு 200 யூனிட் என்பது 300 யூனிட்டாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதை வந்து 300 யூனிட்டாக உயர்த்திட்டாங்க. சோ அதனால அவங்க சொன்னதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற கேட்டகரியில, அதாவது 145 முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில நம்ம சேர்த்தலாம். அடுத்த அறிக்கை 146 என்னன்னு பாத்தீங்கன்னா, விசைத்தறிக்கு 2 மாதத்திற்கு 750 யூனிட் ஆக உள்ள இலவச மின்சாரம் 1000 யூனிட்டாக உயர்த்துவது குறித்து பரிசீலிக்கப்படும். இச்சலுகை விசைத்தறி பாய் நெசவு தொழிலுக்கும் அளிக்கப்படும். விசைத்தறி தொழில் வளர்ச்சிக்கு தேவையான உதவிகள் அனைத்தும் அரசு முழுமையாக அளிக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சோ இந்த இடத்துல விசைத்தறிக்கு 700ல இருந்து 1000 யூனிட்டாக மாற்றி அரசு உத்தரவிட்டுள்ளது. சோ இதுக்கு முன்னாடி 700 யூனிட்டா இருந்துச்சு, இப்போ 1000 யூனிட்டா மாற்றிருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த 146வது அறிக்கை நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம். அடுத்தது அறிக்கை 147 என்னன்னு பாத்தீங்கன்னா, நெசவாளர்களுக்கு வீடு கட்ட மானியமாக வழங்கப்படும் தொகை 4 லட்சம் ரூபாய் என உயர்த்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும். இத்திட்டம் நகர்ப்புற நெசவாளர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ சொன்ன மாதிரியே 4 லட்சம் அப்படிங்கிறது வீடு கட்டுறதுக்கு வழங்கப்படுகிறது. சோ மானியம் அவங்களுக்கு கொடுக்கப்படுறதுனால 147வது அறிக்கை அப்படிங்கிறது செயல்படுத்தப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரிக்கு கொண்டு போயிடலாம். அடுத்தது அறிக்கை 148 என்னன்னு பாத்தீங்கன்னா, நெசவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்கள் மூலம் வழங்கப்படும் கடனுக்கான வட்டி 12% 8% குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வட்டிக்கு மானியம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. 6% வட்டி அப்படிங்கிறது மானியமா வழங்கப்படுது அப்படிங்கிறதுனால 148வது அறிக்கை அவங்க சொன்னதை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது அறிக்கை 149 என்னன்னு பாத்தீங்கன்னா, நெசவாளர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தில் உறுப்பினர்களாக உள்ளவர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் உதவித்தொகை 1000 ரூபாய் என்பது 2000 ரூபாயாக உயர்த்தி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது உயர்த்தி தரப்படவில்லை, இன்னமும் அந்த 1000 ரூபாயே தான் தராங்க அப்படிங்கிறது தான் தகவல் இருக்கு. சோ அதனால 149வது அறிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற கேட்டகரியில தான் வரும். அடுத்த அறிக்கை 150 என்னன்னு பாத்தீங்கன்னா, அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் அரசால் வழங்கப்பட வேண்டிய தள்ளுபடி மானிய தொகையை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. சோ அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. உடனடி மானியம் அப்படிங்கிறது 6% மானியம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அதுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறது எடுக்கப்பட்டுள்ளது. சோ 150வது அறிக்கை அப்படிங்கிறது முடிக்கப்பட்டது அப்படிங்கிற கேட்டகரியில கொண்டு போயிடலாம்.
ஓகே மக்களே, முதல் 150 அறிக்கைகளை பார்த்துட்டோம். அந்த 150 அறிக்கைகள்ல முடிக்கப்பட்டது எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 72 அறிக்கைகள், 48% அறிக்கைகள் முடிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல முடிக்கப்பட்டது அப்படின்னு சொன்ன எல்லாமே 100% கிடையாது. அது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஒரு 25%க்கு மேல பயனாளிகள் இருக்கிற ஒவ்வொரு திட்டத்தையுமே முடிக்கப்பட்டது அப்படிங்கிற லிஸ்ட்ல சேர்த்திருக்கோம். அதே போல அடுத்ததா முடிக்கப்படாதது, இந்த 150 அறிக்கையில முடிக்கப்படாதது எத்தனை இருக்குன்னு பாத்தீங்கன்னா 54 அறிக்கைகள் இருக்கு. அது ஒரு 36% இன்னும் முடிக்கப்படவில்லை அப்படிங்கிற லிஸ்ட்ல இருக்கு.
அடுத்ததா ஃபைனலா இருக்கிற நிலுவையில் உள்ளது அப்படிங்கிற கேட்டகரியில இருக்கிற அறிக்கைகள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 24 அறிக்கைகள். அது ஒரு 16% அப்படிங்கிறது இருக்கு. இதுதான் முதல் 150 அறிக்கைகளோட நிலை. அதே போல அடுத்ததா உங்களோட பிரச்சனைகள், உங்க தொகுதி பிரச்சனைகள் வந்து அடுத்தபடியா கட்சியோட அறிக்கைகள்ல வரணும் அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அதே சமயத்துல இப்ப முடிக்கப்படாம இருக்குல்ல இந்த 150 அறிக்கைகள்ல, அதுல எதை ஃபர்ஸ்டா கவர்மெண்ட் போக்கஸ் பண்ணி இந்த ஒரு வருஷ கேப்ல முடிக்கணும் அப்படிங்கிற உங்களோட தாட்ஸை வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, thank you.